வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. புதன் காரகத்தை பத்தி இன்னைக்கு பேச வந்திருக்கிறேன். புதன் லக்ன ஆதிபத்தியத்தை பெற்ற சுவர். ஏன்னா நான் புதனுடைய நட்சத்திரம். எனக்கு சில விஷயங்கள் இதுல பதிஞ்சிருக்கிறதா இதை எடுத்து பேசணும்னு எனக்கு தோணுச்சு இன்னைக்கு. அதனால புதன் ஆஹ் புதன் லக்னத்துல ஆதிபத்தியம் பெற்ற சுபர் சேர்க்கை பெற்று திரிகோணம் இருந்தால் தீர்காயுள் உண்டு. எனக்கு அதுவும் சம்பந்தம் உண்டு. நிலையான செல்வம், திடமான உடல் அமைப்பும் நிலையான அந்தஸ்தும் பெறுவார்கள். அது எனக்கு பொருந்தும். லக்னத்தில் புதன் சுபராக சுபர் சேர்க்கை பெற்று ஜாதகருடன் அறுபத்தி ஐந்து வயது ஆயுள் உண்டு. எனக்கு எப்போ ஆயுள் முடிஞ்சு போச்சு. ஆனா இப்ப சுபர்கள் கேந்திரம் ஏறக்கூடிய கேந்திராதிபத்திய தோஷத்தில் ஆளாவார். புதன் சுபர்களுடன் சேர்ந்தால் சுபராக வேலை செய்வார். அசுபர் கூட சேர்ந்தால் அசுபராக ஆகிவிடுவார். பாவிகளுடன் சேர்ந்தாலும் பாவி ஆகிவிடுவார். குரு புதன் சேர்க்கை பெற்று இருப்பதால் பரிவர்த்தனை பெற்றால் மற்றவரை உருவாக்கும் ஆற்றல் பெற்றவராக வருவார். அட்டமாதிபதி இணைந்து நீண்ட ஆயுள், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை உண்டு. அது எனக்கு ஏற்பட்டிருக்குது. புதனும் சனியும் நட்பு கிரகம். செவ்வாய் ராகு தொடர்பு. வக்ரம் பெற்றாலும் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட வேண்டும். ஆறு பதினொன்னு செவ்வாய் பாவியாகிறார். குரு ஏழு பத்து பா பாதகாதிபதி ஆகிறார். குரு மாரகாதிபதி ஆகிறார். ஏகாதிபத்திய தோஷம் குரு பகவான் செய்வார். குரு மறைய வேண்டும் அல்லது திரிகோணத்தில் அமர அமரலாம். புதன் திரிகோணத்தில் நின்றாலும் அல்லது சுக்கிரன் சனி சேர்க்கை பெற்றாலும் அவர்களின் சாரம் பெற்றாலும் சிறப்பு உண்டு. புதன் கேந்திரத்தில் நின்றால் பாவர் சேர்க்கை பெற்றாலும் நன்மை செய்வார். கேந்திர தோஷம் உடைந்துவிடும். புதன் லக்னாதிபதி திக்பலம் பெற்றார். பேச்சு திறமை, கல்வி சிறப்பு உண்டு. நல்ல அறிவு. புதன் ரெண்டில் மாரகாதிபதி மாரகத்தில் இருந்தால் திருப்தி இல்லை. சந்திரன் மாரகாதிபதி, எனக்கு சந்திரன் நீச்சம், அதனால் இந்த இது தலைப்பு. புதன் மூணில் நின்றால் முயற்சி வெற்றி அடைவார். தாய் சுகம் இல்லை, எனக்கு தாய் சுகம் இல்லை. பூர நட்சத்திரத்தில் நின்றால் சிறப்பு.
புதன் நாளில் நின்ற ஆட்சி உச்சம் திரு திரு மூல திரிகோணம் கேந்திரத்தில் தோஷம் பெறுவார். சனி சுக்கிரன் சூரியன் சேர்ந்து இருந்தால் நன்மை. கேந்திராதிபத்திய தோஷம் உடைந்து நாளில் புதன் அமர்ந்தால் பத்ர யோகம் உண்டு. ஐந்தில் புதன் அமர்ந்தால் சுவாதி நட்சத்திரத்தில் நின்றால் நன்மை. ராகு பார்க்க வேண்டும். புதன் ஆறில் நின்றால் உடன் வம்பு வழக்கு, உத்தியோகத்தில் பிரச்சனை தேடி வருவார், தேடி போவார்கள். ஏழில் புதன் நின்றால் பாதகத்திற்கு ஆளாவார். எட்டில் புதன் நின்றால் ஒரு வித பய அச்சம் இருக்கும். ஆயுள் பலம் விருத்தி. ஒன்பதில் புதன் சிறப்பான அமைப்பு. தன குரு தன செவ்வாய் அவிட்டம் புரட்டாதி ஒன்பதில் பாதிப்பு போய்விட்டார் போய்விட்டது. பத்தில் புதன் சுவர் பார்வை அல்லது நீச்ச பங்கமாக நன்மை. பதினொன்னில் புதன் பகை வீட்டில் இருந்தால் திருப்தி இல்லை, சொந்த வீட்டில் இருந்தால் நன்மை. பன்னெண்டில் புதன் வெளிநாட்டு வாழ்க்கை தேவையற்ற செலவு செய்வார். நட்பு வீடு இருந்தாலும் சந்திர சந்திராதிபத்தியம் கெடக்கூடாது. மாரகம் வரிசையில் இருந்தால் உபஜயஸ்தானம் நன்மை தரும். தனஸ்தானம் அமரலாம். செவ்வாய் புதன் பரிவர்த்தனை சேர்ந்தால் புதன் பலவீனம் தேம்பல் ஜாதகரின் உடலில் தெரியும். புதன் செவ்வாய் சேர்க்கை பெற்றால் அவசர புத்தி. அந்த ஜாதகர் திருவெண்காடு தலம் சென்று வழிபடுதல், பெருமாள் கோயில் சென்று வழிபடுதல், பச்சை பயிறு தானம் செய்தல், இவை அனைத்தும் புதன் பகவானும் எனக்கும் சார்ந்தது. நான் அந்த வழிமுறை செய்து கொண்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எங்க குரு ஐயாவுக்கு தான் இந்த பெருமைதான் சேரும். எங்களை பத்தியே எங்களுக்கு தெரியாத இருந்தது. வீட்டுல என்னதான் பண்றது தெரியாத இருந்துச்சு. இப்ப ராத்திரி பகல புக்கு நோட்டு தான். எங்க வீட்டுக்காரங்களே இட்டாந்து எங்களை இங்க விட்டு போறாங்க. காலையில எங்களை போன ஏன் சீக்கிரம் போல சீக்கிரம் போல சீக்கிரம் போல எங்களை ஒன்பது ஆகும்ல வீட்டுல ஒன்பது ஆகிறதுக்கு முன்னாடி இங்க விட்டு போறாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான இடத்துலதான் நாங்க வந்து இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த இடம் மேடை இல்லை, இது எங்களுக்கு தாய் வீடு. தாய் வீட்டுக்கு நாங்க போறதுக்கு கூட சந்தோஷப்படுறது இல்லை, இங்க வர்றதுக்கு தான் சந்தோஷப்படுவோம். வாழ்க வளமுடன்.
தேங்க்யூமா, தேங்க்யூமா.